எங்கள் தினசரி அப்பம். உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாயிராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 92ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, ஏமாற்றத்துடனும் மிகுந்த வேதனையோடும் கவலைகளோடும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்கள் கவலையை மாற்றும் அருமருந்து தேவனுடைய வார்த்தையே. கர்த்தருடைய வார்த்தைகள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் உங்கள் இருதயத்துக்கு மன மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகள் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கும்போது உங்கள் இருதயத்தில் உள்ள காயங்கள் மாறும், கவலைகள் மறையும், உங்கள் இருதயம் சந்தோஷத்தினால் நிரம்பும். பிரியமானவர்களே, அவர் தமது வார்த்தையை அனுப்பி உங்களை குணமாக்குவார். எனது துன்பங்களே என்னை அழித்திருக்கும், உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால். ஆமேன்.